நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கள் அழகிலா விளையாட்டின உடையவர் தலைவர் அன்னவர் பாதம் சரண் நாங்களே. அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் இங்கு நிறைந்திருக்கும் இறைவனுக்கும் தித்திக்கும் தமிழாய் எத்திசையிலும் நிறைந்து என் நாவில் நடமாட காத்திருக்கும் தமிழன்னைக்கும் வணக்கம் கூறி என் உரையை துவங்குகிறேன். அதற்கு முன் இங்கு பாடிய அருள்மொழி அவர்கள் ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா என்ற இந்த பாடலைத்தான் நான் நிறைய வரி எழுதி வைத்திருந்தேன், இப்பாடலைத்தான் பேச வேண்டும் என்று. ஆனால் அவர் பாடிய பாடலை உங்கள் மனதில் பதிய வைத்து விட்டார். எனவே எனக்கு வேலை மிச்சம். ஒரு கொள் சிவசிதம்பரம் என்ற இரண்டாவது பாடல் எப்படி பாடினாரோ என்ற இந்த பாட்டை அப்பர், சுந்தரர், அடையாளர் இவர்களெல்லாம் எப்படி பாடினார் என்று நாம் பார்க்கவில்லை. ஆனால் இவர் எப்படி பாடினார் என்று நாம் பார்த்தோம். நிச்சயம் வியக்கத்தக்க மிகம். எப்படி பாடினாரோ என்று நாம் அவரை பார்த்து கேட்கலாம். அடுத்ததாக இன்னும் ஒரு ஸ்தலம் தருமர என அவர் பாடலை பற்றி அவர் பாடியதை பற்றி பேசினால் எனக்கு நேரம் பத்தாது. முதலில் இப்பொழுது இன்று நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு சீர்காழி தமிழிசை மூவர். தொல்காப்பியத்திலே தொல்காப்பியர் அழகாய் கூறுவார், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அதனொடு மூக்கே, நான்கறிவதுவே அதனொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அதனொடு செவியே, ஆறறிவதுவே அதனொடு மனனே, நேர் இதை உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று. உலகத்திலேயே நமக்கு கிடைத்ததில் தொன்மையான நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் நேர் இதை உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்றார் தொல்காப்பியர். அப்பொழுது தொல்காப்பியத்திற்கு முன்பாகவே மனிதன் ஆறு வகை ஆறு குணம் பெற்றவன் என்று தமிழன் கண்டறிந்து விட்டான் என்பதற்கு இதைவிட சிறந்த சான்று கிடையவே கிடையாது. இதில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே என இரண்டறிவு ஜீவன் தொடங்கி நாக்கால் இசை அமைக்க தொடங்குகிறது. ஐந்தறிவு ஜீவன் தொடங்கி அதை கேட்க தொடங்குகிறது. ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதன்தான் இசை கருவிகளோடு அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக பாடுபடுகிறான். இதில் என்ன மிக பாராட்டத்தக்கது என்றால், கர்நாடக சங்கீதம் சங்கீதத்தில் மிக தொன்மையானது, பழமையானது. கர்நாடக சங்கீதம் என்று கூறிய உடனே நமக்கு சங்கீத மூவர் என்று கூறப்படும் ஸ்ரீ தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர் இவர்கள்தான் நினைவுக்கு வருவார்கள். அவர்களின் சாதனைக்கும் அவர்களின் கீர்த்தனைகளுக்கும் நாம் எடுத்துக்காட்டு கூறிக்கொண்டே போகலாம், அவை எண்ணற்றவையே. ஆனால் அவர்களுக்கு முன்பாகவே இந்த இசை பலரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நின்று என்றென்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டோரை நாம் மறந்துவிட்டோம் என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய ஒன்று. யார் பாடுபட்டார்கள் என்றால், சீர்காழி தமிழிசை மூவர் என்று அழைக்கப்படும் திரு முத்துத்தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை, அருணாச்சல கவிராயர் என்ற இவர்கள் மூவருமே இவர்களுக்கு முன் பிறந்தவர்கள். இந்த இசை என்றும் நின்று கொண்டு பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர்கள்.
அன்பார்ந்தவர்களே, முத்துத்தாண்டவர் பிறந்த காலம் கிபி 1500க்கு பின்பு இருக்கும் என அறிஞர்கள் கூறுகிறார்கள். மாரிமுத்தா பிள்ளை 1212இல் பிறந்து 1787இல் இறந்தவர். அருணாச்சல கவிராயர் 1717இல் பிறந்து 1778 என இவர்கள் மூவருமே கர்நாடக இசை மூவர் என்று அழைக்கப்படுபவர்களுக்கு முன் பிறந்து அதற்கு முன்பே இசையை வளர்த்தவர்கள் என்பதை நாம் என்றுமே மறந்துவிடக்கூடாது. முதலில் முத்துத்தாண்டவரை, இவர் இசை மூவர்களுக்கு முன் தோன்றிய ஆதி மும்மூர்த்திகள் என்று இவர்கள் மூவரையுமே ஆதி மும்மூர்த்திகள் என்று அழைப்பார்கள். அந்த ஆதி மும்மூர்த்திகளில் மூத்தவராய் திகழ்ந்தவர். அன்பார்ந்தவர்களே, இவர் தமிழில் பண் வடிவத்தில் பாடிய காலம் மாறி கிருதி வடிவத்தில் பாடும் காலம் தொடங்கிய நேரத்தில் பிறந்தவர். அதனால் இந்த கிருதி வடிவத்தில் நாம் அனைவரும் இன்று பாடிக்கொண்டிருப்பதற்கு அடித்தளம் அமைத்தவர் அவர்தான். அனுப்பல்லவி தொடங்கி பல்லவி, அனுப்பல்லவி, சரணம் இவை அனைத்தும் தாள லயத்தோடு ஒன்றாக இணைந்து நாம் அனைவரும் இன்று பாடிக்கொண்டிருக்கும் இந்த இசை வடிவத்திற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் இவர் என்பதை இவருக்கு அடுத்து வந்த தலைமுறையினரும் ஏற்று இவரை சங்கீதத்தின் பிதாமகர் என்றே அழைப்பார்கள். இவர் இன்றளவும் சங்கீதத்தின் பிதாமகர் என்று அழைக்கப்பட்டு வருகிறார். இவரின் வரலாற்றை கேட்டோமானால் இன்றளவும் நமக்கு கண்களிலிருந்து நீர் கசிந்துதான் விழுகும். இவர் தொழுநோயாளி, இவருக்கு தொழுநோய் இருந்தது என்று குடும்பத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டார். அப்பொழுது சீர்காழி சிவன் கோவில் ஒன்றுதான் இவருக்கு கதி. தினமும் காலையில போய் சிவநாமத்தை சொல்லிட்டு அங்கே கிடைக்கிற பிரசாதத்தை உண்டு வாழ்வதையே அவர் வாழ கொண்டிருந்தார். அப்போ ஒரு நாள் தன்னைத்தானே பாதுகாக்கும் அளவிற்கு உடம்பில் சத்து இல்லாமல் ஒரு ஓரமாக கோவிலில் மயங்கிட்டார். கோவில் பூசாரி அவரை பார்க்காம கதவை பூட்டிட்டு போயிட்டார். அப்போ உள்ளதான் இருக்கார். சிறிது நேரம் கழிச்சு அவருக்கு தானே ஞானம் வந்தப்ப சிவனை பார்த்து அப்படியே அழுகிறார். உன்னையே கதின்னு தினம் தினம் உன்னை பாடிட்டு இருக்க என் நிலைமையை பார்த்தியான். யார் அழுதாலும் பார்வதி தேவிக்கு பிடிக்காது. பார்வதி தேவி உடனே வந்து அவருக்கு உண்ண உணவெல்லாம் கொடுத்து ஒரு சின்ன பெண் வடிவத்தில் வந்து தினமும் நீங்கள் சிதம்பரத்திற்கு சென்று நடராஜரை பற்றி பாடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நான் எங்கே போய் என்ன பாட, எனக்கு கவிதைகள்லாம் பாட தெரியாதுன்னு இவர் சொல்கிறப்ப, உங்கள் காதில் முதல் முதல்ல என்ன வார்த்தை கேட்குறதோ அந்த வார்த்தையை வைத்து நீங்கள் பாடல்களாக பாடுங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ முதல் முதல்ல இவர் பாதில் என்ன வார்த்தை அடுத்த நாள் விழுந்துச்சுன்னா, பூலோக கைலாயகிரி சிதம்பரம் அப்படின்ற வார்த்தை விழுந்துச்சான். பூலோக கைலாயகிரி சிதம்பரம்னு பாடல் பாட ஆரம்பிக்கிறார். சுற்றி நின்ற எல்லாருமே இறைவனே இறங்கி வந்து நின்று கேட்கிறார். அப்படிப்பட்ட பாடல். அந்த பாடலை வந்து அவர் பாடி முடிச்ச உடனே அவர் காலில் 5 பொற்காசுகள் இறைவனால் போடப்பட்டுச்சான். அந்த பாடல் உடனே இறைவனே தனக்கு வந்து அந்த காசுகளை கொடுத்துதான் நினைத்து தினம் தினம் இப்படி அவர் காதுல முதல்ல என்ன சொல் விழுகுதோ அந்த சொல்லை வச்சு அப்படியே அவர் கவிதையாக இசைத்து இன்று நாம் பாடிக்கொண்டிருக்கும்படி பல்லவி, அனுப்பல்லவி, சரணங்கள், அதற்குள்ள ஜதி அப்படின்னு பாடிடுவார். ஒரு நாள் அவர் தில்லைக்கு வந்துட்டு இருக்கப்ப பாம்பு அவரை தீண்டிடுச்சான்.
உடனே அதை வைத்து ஒரு பாடல். முதல் முதலில் அவருக்கு கேட்ட நாதம் என்ன? பாம்பு ஊறும் நாதம். அதனால அதை வைத்து ஒரு பாடல் பாடினாராம். அருமருந்தொரும் தனிமருந்தென அம்பலத்தில் கண்டேனே என்ன பாம்பு தீண்டியதை வைத்து பாடல் பாடியவுடன் ஆதி வைத்தியநாதன் தன்னைத்தான் பாடுகிறார். ஆதி வைத்தியநாதனே வந்து அந்த நாக விஷத்தை முறித்து அவர் பாடலை இருந்து நின்று கேட்டுக்கொண்டு சென்றார் என்று இன்றளவும் நம்பப்பட்டு வருகிறது. அடுத்ததாக ஒரு பெரும் வெள்ளத்தில் தில்லை கோவிலே மூழ்கிவிட்டது. யாராலும் இறைவனை காண முடியவில்லை. உடனே இவருக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. என்ன, என்னால் இறைவனை இன்று காண முடியாதா அப்படின்ற வருத்தத்துல காணாமல் வீணாக இத்தேகம் கழிந்திடுமோ அப்படின்னு பாடுறார். உடனே வருணதேவன் தானாக இறங்கி வந்து ஜலத்தெல்லாம் இழுத்துட்டு இவர் பாடுறதை கேட்டுட்டு உள்ள அவர் போய் சுவாமி பின்னாடி பாடுறதை முழுசா கேட்டுட்டு போனாராம். அந்த அளவுக்கு தன் கவிதையும் தன் பாடலிலும் தன் குரலாலும் தேவர்களையும் இழுக்கும் வர்ணனை திறன் கொண்டவர். 1640ஆம் ஆண்டு என் மாணிக்க வாசகன் பெறுதோர் என என் மாணிக்க வாசகன் பெறுதோர் எனக்கு நீ அருள்வாயே என மாணிக்க வாசகரை நீ ஆட்கொண்டதைப் போல் என்னை ஆட்கொள்வாயா, அதை நான் அறியேனேன் பாடுறார். உடனே இறைவன் தானே இறங்கி வந்து ஜோதி வடிவில் அவர் ஆட்கொண்டதா இன்றும் நம்பப்படுது. மாணிக்க வாசகருக்கு பிறகாக அந்த தில்லையில் ஆட்கொள்ளப்பட்டவர் இவர் என்றால் இவரின் பாடல் வரிகள் எப்படி இருந்திருக்கும் என்பது இதை படிக்கும் போதே நம் கண்முன் வந்து செல்கிறது. அடுத்ததாக அருணாச்சல கவிராயர். இவர் தில்லையம்பாடி அப்படின்ற ஊர்ல பிறந்தவர். இவர் இளம் வயதிலேயே பல கவிதைகளை தானா பாடுற, கதாகாலட்சேபம் பண்ற பல கவிதைகளை தானா பாடுற திறன் கொண்டவர். இவருடைய திறனை பார்த்த தருமபுரி ஆதீன தலைவர் சீர்காழி சென்று அங்கிருக்கும் தில்லை நடராஜ கோவிலில் நீங்கள் தினம் தினம் பாட வேண்டும்னு வேண்டுகோள் வைக்கிறார். குடும்பத்தோடு இவர் சீர்காழியில வசிக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் செய்கிறார். சீர்காழியில வந்து பாடினதுனால சீர்காழி கவிராயர் அப்படின்னு இவருக்கு பட்டமும் வருது. இவருடைய படைப்புகள்ல புகழ் பெற்றதுன்னா பல அசோகமுகி நாடகம், சீர்காழி தலபுராணம், சீர்காழி கோவை, சீர்காழி அந்தாதி, அதூர் பிள்ளை தமிழ், இப்படி பல சிறப்பு மிகுந்த பாடல்கள் இருந்தாலும் 258 பாடல்களை கொண்ட ராம நாடகம் அப்படின்ற கீர்த்தனை தான் இவருக்கு மிகவும் புகழ்பெற்ற நூல். ஏன்னா இந்த கீர்த்தனை நூல் தான் தமிழ்ல முதல் முதல் பாடல் வழி நாடகம் கொண்டு வரப்பட்ட நூல். கீர்த்தனை பாடல்களை நாடகத்திற்கு ஏற்றி சங்கீதத்தை நாடகம் முன் காணும் அனைவர் வழியும் சென்று சேர்க்க வேண்டும் என பாடுபட்டவர் அருணாச்சல கவிராயர். இந்த இடத்துல இவர் இந்த கீர்த்தனை பாடல் 258 பாடல்களை பாடினோனே ராமாயண கவிஞன் அப்படின்னு இவர் புகழ் பெறுறார். ராம நாடக கீர்த்தனை அப்படின்னு இவர் எழுதிய இந்த நூல் பிற்காலத்துல ராம நாடகம் அப்படின்னு பெயர் பெறுது. தோடி, மோகனம், பைரவி, ஆனந்த பைரவி, சங்கராபரணம் போன்ற பல பழமையான ராகங்கள் இதில் இருந்தாலும் கேட்கிறவர் அனைவரையும் பிரமிக்க வைப்பது மங்கள சைந்தவி, சைந்தவி, விஜயாவந்தி போன்ற அபூர்வமான ராகங்களை மிக எளிமையா இவர் எப்படி பயன்படுத்தியிருக்கார் அப்படின்றதான் கேட்டோர் அனைவரையுமே அந்த இடத்துல வந்து பிரமிக்க செய்தது.
இவரின் சில அழகிய பாடல்கள் அப்படின்னா, வந்தார் எங்கள் கல்யாண, ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா, ராமனுக்கு மன்னனே, யாரோ இவர் யாரோ இப்படின்ற பல பாடல்கள் இவருடைய பாடல்களை சொன்னா சொல்லிக்கிட்டே போறார். 1779ஆம் ஆண்டு இவர் இறைவனடி சேர்ந்தார். அடுத்ததாக மாரிமுத்தா பிள்ளை. 1212ஆம் ஆண்டு பிறந்த இவர் தில்லைவிடங்கன் என்ற ஊர்ல பிறகிறார். இவரும் இளம் வயதிலேயே பாடும் திறனை கொண்டவர். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அனைவருமே இளம் வயதில் பாடும் திறனை கொண்டவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் இளம் வயதில் நாம் என்ன செய்தாலும் இறைவன் அதை ஏற்றுக்கொள்வார். இளம் வயதில் பிறந்து 3 வயதுல ஞான சம்பந்தர் இறைவன் முன் சென்று தோடுடைய செவியின் முடை ஏறி ஓதுவன் மதிசூடி அப்படின்னு பாடுறப்ப அவருக்கு பாடல் முடிச்சோடனே பசி வந்துடுது. பார்வதி தாய் தானே இறங்கி வந்து ஞானப்பால் கொடுத்து ஞான சம்பந்தனாய் மாற்றி அடுத்து அவர் பாடும் அனைத்து பாடல்களிலும் அவர் நாக்கினில் குடிகொண்டார். எனவே இளம் வயதில் பிள்ளைகள் என்ன செய்தாலும் அதை இறைவன் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார். இவர்கள் மூவருமே இளம் வயதில் பல கிருதிகளை பாடி தெளிந்தவர்கள். அதுவும் இயல்பாகவே மாரிமுத்தா பிள்ளையுடைய பாடல்கள்ல என்ன ஒரு தனி விஷயம், இவர்கள் இருவரை விட மாரிமுத்தா பிள்ளையுடைய பாடல்கள்ல ஒரு தனி சிறப்பு என்னன்னா, படிக்கிற ஒரு மனதை அடுத்து என்ன வரி இவர் எழுதியிருப்பார் அப்படின்னு யோசிக்க வைப்பார். நம்மளால கணிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருமே இது சிறந்தது அப்படின்னு சொல்லி புகழ்வோம். ஆனா இவர் இறைவனை வஞ்ச புகழ்ச்சி அணியில புகழ்வார். இவர் சிறந்தது என கூறாமல் இது இகழ்வாக கூறி அதை சிறந்தது என நம் மனதில் நினைக்க செய்வார். ஏன் ஒற்றை காலில் நின்றான் அந்த ஈசன் என கூறி இறைவன் ஒற்றை காலில் நின்றே இப்புவி அனைத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறான் என நம்மையே நினைக்க செய்து விடுவார். அவர் தன் பாடலில் அனுபல்லவி பல்லவி சரணத்தில் அவர் முரணாக கூறுவதை வைத்து நாமே அதை நேராக புரிந்து கொள்ளும் அளவிற்கு இவர் பாடல் இருக்கும். இவரின் படைப்பு என புலிவெண்பா, சிதம்பரகேசர வீர விளையாடு தூது, தில்லை புகழ் போன்ற பல நூட்கள் என இவர்கள் மூவருமே சங்கீத மூவர், கர்நாடக சங்கீத மூவருக்கு முன்னிலையிலேயே இந்த சங்கீதம் அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் சென்று நிறைந்திட வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர்கள். அன்பார்ந்தவர்களே, கால்டன் அழகாக கூறுவார், மனிதர்கள் மதத்திற்காக வாதாடுவார்கள். எப்படி மனிதர்கள் மதத்திற்காக வாதாடுவார்கள், உயிர் விடுவார்கள், எழுதுவார்கள், படிப்பார்கள், பேசுவார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் அதை கடைபிடிக்க மட்டும் மாட்டார்கள். என்ன ஆனா இங்கே நம் அனைவருமே பேசுறவங்க எல்லாருமே தமிழ் தமிழ் வளர வேண்டும், தமிழை அனைவரும் நினைவு கொள்ள வேண்டும்னு பேசுறோம். ஆனா யாருமே அந்த தமிழை எப்படி அடுத்த இடத்துக்கு கொண்டு போறது, எப்படி தொன்மை மிகுந்த தமிழ் நூட்களை திருப்பி நம்ம அனைவர் மனதிலும் கொண்டு வருது அப்படின்றது யாருமே சிந்தனைக்கல. ஆனா இங்க இன்று திருநாவுக்கரசர் இசை ஆராய்ச்சி இசைப்பள்ளி நாளைய தலைமுறை மாணவர்களிடம் இதை கொண்டு சேர்த்தால் அவர்கள் இன்றும் அதை பரப்புவார்கள், நாளையும் அதை பரப்புவார்கள் என்று நாம் அனைவருக்குமே சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த தலைப்புகளை நாளைய தலைமுறையினரிடம் கொடுத்து அவர்கள் திறனையும் வளர்த்து நாளை அவர்கள் அடுத்த தலைமுறையினரிடம் அதை வளர்க்க வேண்டும் என்பதையும் அழகாக எடுத்து கொடுத்திருக்கிறது. எனவே அவர்களின் ஆராய்ச்சிக்கும் அவர்களினது இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பளித்தமைக்கும் அவர்கள் செய்யும் இப்பணிக்கும் நாம் அனைவரும் பலத்த கரவோசை கொடுக்க வேண்டும்.
இறைவனின் அருளால் என்றென்றும் அவர்கள் பணி தொடர வேண்டும் என நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இறுதியாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஓங்குக தமிழின் புகழ். நன்றி, வணக்கம்.